ஆதிப்பர்வம். யுதிஷ்டிரனும் Draupadi யும் தங்கள் அறையில் உரையாடலில் ஈடுபட்டிருந்தபோது, அவசர நிலையைச் சமாளிக்க தனது வில் மற்றும் அம்புகளை வாங்குவதற்காக Arjuna அந்த இடத்திற்குள் ஊடுருவ வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தனது கடமையை நிறைவேற்றிய பிறகு தனது மூத்த சகோதரன் பலதார மண விதிமுறைகளை மீறியதற்காக நாடுகடத்தப்படுவதற்கு முன்பு விடைபெற வந்தார். யுதிஷ்டிரர் Arjuna இன் செயலை மன்னித்தார். நீ எங்கள் மீது தலையிடவில்லை. நீ உங்கள் கடமையை மட்டுமே செய்தாய். உன் செயலை நான் எதிர்க்காததால் ஒரு வருடம் நாடுகடத்தப்பட்டபோது எங்களுடன் நீங்கள் பிரிந்தது அர்த்தமற்றது. ஆனால் Arjuna சொன்னான், என் அன்பு சகோதரனே, இயற்றப்பட்ட விதிகளை அற்பமான காரணங்களுக்காக தவிர்க்கக்கூடாது. நான் தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த வார்த்தைகளுடன் அவர் யாத்திரை புறப்பட்டார். சத்தியத்தை நிலைநாட்டிய Arjuna நாடு முழுவதும் தனது பயணத்தை தொடங்கினான். பல புனித தலங்களுக்குச் சென்றான். அங்கும் இங்கும் சாகசங்களைச் சந்தித்தான். வடக்கில் இமயமலையின் உட்புறங்களுக்குள் ஊடுருவினான். தெற்கே வந்து கோதாவரியிலும் காவிரியிலும் நீராடினான். நிலத்தின் தெற்கு முனையைக் கண்டு மேற்கு கடற்கரையோரம் வடக்கு நோக்கி திரும்பினான். Arjuna பிரபாசத்தை அடைந்ததும் ஒரு சந்நியாசியாக மாறுவேடமிட்டு ஒரு ஆலமரத்தின் கீழ் அமர்ந்தான். கிருஷ்ணர் உள்ளுணர்வால் அதை அறிந்து கொண்டார். எனவே அவர் வந்து அவரைச் சந்தித்தார். கிருஷ்ணரின் அழகான சகோதரி சுபத்ராவை மணக்க வேண்டும் என்பது Arjuna இன் நோக்கமாக இருந்தது. மேலும் அழகான ஹீரோ Arjuna ஐ மணக்க வேண்டும் என்பது சுபத்ராவின் கனவாக இருந்தது. அவர்கள் இருவரின் விருப்பத்தையும் கிருஷ்ணர் அறிந்து அதன் உச்சக்கட்டத்தை அடைய திட்டமிட்டார். இந்த முன்மொழிவு முதலில் இந்திரபிரஸ்தத்தில் குந்தி மற்றும் யுதிஷ்டிரரிடம் தெரிவிக்கப்பட்டது. அவர்களின் சம்மதம் பெறப்பட்டது. பின்னர் கிருஷ்ணர் சந்நியாசியாக தெரிந்த அந்த நபரை துவாரகைக்கு அழைத்துச் சென்றார். பலராமன் அவரை ஒரு புனிதர் என்று தவறாக நினைத்து அவர்களின் தோட்டத்தில் தங்க வைத்தார். மேலும் தனது சகோதரி சுபத்ராவை அந்த புனிதருக்கு சேவை செய்யுமாறு கட்டளையிட்டார். தேவையான சூழ்நிலை உருவாக்கப்பட்டதால் கிருஷ்ணர் மனதார மகிழ்ச்சியடைந்தார். தான் சேவை செய்து கொண்டிருந்த புனிதர் உண்மையில் தனது காதலன் Arjuna என்பதை கண்டுபிடித்து சுபத்ரா ஆச்சரியப்பட்டார். அவரை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டார். ஒரு நல்ல காலை பொழுதில் சந்நியாசி மறைந்து போனான். Arjuna சுபத்திரையை கிருஷ்ணரின் தேரில் ஏற்றிச் சென்று கொண்டிருந்தான். சத்திரிய வழக்கத்திற்கு பிறகு அவளை தன்னுடையது என்று உரிமை கொண்டாடும் நோக்கத்துடன் விருஷ்ணிகள் ஒரு துரத்திச் சென்றனர். ஆனால் அவர்கள் திகைத்து போகும் அளவுக்கு சுபத்திரை தானே தேரை ஓட்டிச் செல்வதைக் கண்டனர். நடந்ததெல்லாம் ஒரு மோசமான பேரம் அல்ல என்று கிருஷ்ணர் தனது மக்களை சமாதானப்படுத்தினார்.
பலராமர் கிருஷ்ணர் சூழ்ச்சியில் ஒரு பங்காளியாக இருப்பதைக் கண்டு அவரை கடிந்து கொண்டார். மிக விரைவில் விருஷ்ணிகள் திருமண கூட்டணியில் சமரசம் செய்து கொண்டனர். Arjuna உம் சுபத்திரையும் இந்திரபிரஸ்தத்தில் திருமணம் செய்து கொண்டனர். விருஷ்ணிகள் இந்திரபிரஸ்தத்திற்குச் சென்று திருமணத்தில் கலந்து கொண்டு பின்னர் துவாரகைக்கு திரும்பினார்கள். ஆனால் கிருஷ்ணர் சிறிது காலம் Arjuna உடன் இருந்தார். காலப்போக்கில் சுபத்திரைக்கு அபிமன்யு என்ற முன்மாதிரி மகன் பிறந்தான். கிருஷ்ணருக்கு அந்த குழந்தை மீது ஒரு சிறப்பு பிரியம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து Draupadi தனது 5 கணவர்களிடமிருந்து 5 மகன்களை பெற்றெடுத்தாள். அவர்கள் அனைவரும் வலிமையானவர்களாக வளர்ந்து நல்ல கல்வியையும் பயிற்சியையும் பெற்றனர். கோடையில் வெப்பம் மிகவும் கடுமையாக இருந்தது. யமுனை நதியை ஒட்டிய காண்டவ காட்டில் குளிர்ந்த நிழலில் ஒரு நாளை கழிக்க கிருஷ்ணரும் Arjuna உம் நினைத்தார்கள். அவர்கள் யுதிஷ்டிரரின் அனுமதியை பெற்று அங்கு சென்றனர். அவர்களது உறவினர்கள் பலரும் அவர்களுடன் சென்றனர். அவர்கள் அனைவரும் நீரிலும் நிலத்திலும் மகிழ்ச்சியடைந்து கொண்டிருந்தபோது கிருஷ்ணரும் Arjuna உம் ஒரு நிழல் தரும் மரத்தின் கீழ் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது குளிர்ந்த காற்று அவர்கள் மீது வீசியது. ஒரு மரியாதைக்குரிய நபர் தோழர்கள் முன் தோன்றி தனக்கு பசிக்கிறது என்று புகார் கூறினார். நீங்கள் என்ன வகையான உணவை சாப்பிட விரும்புகிறீர்கள் என்று Arjuna கேட்டான். நான் மனிதன் அல்ல, நான் அக்னி கடவுள். பலமுறை கொடூரமான விலங்குகள், விஷமுள்ள ஊர்வன மற்றும் அருவருப்பான கொடிய உயிரினங்கள் நிறைந்த இந்த காண்டவ காட்டை நான் விழுங்க முயற்சித்தேன். ஆனால் நான் இந்த விரும்பத்தக்க வேலையில் ஈடுபடும் ஒவ்வொரு முறையும் இந்திரன் மழையை பொழிந்து என் முயற்சிகளை தடுக்கிறான். அப்படித்தான் எனக்கு பசிக்கிறது. நீங்கள் பண்டைய முனிவர்கள் நரனும் நாராயணனும் இப்போது Arjuna மற்றும் கிருஷ்ணராக இங்கு வருகிறார்கள். நீங்கள் இருவரும் இந்த காட்டை எரிக்க எனக்கு உதவ முடியும். அந்த கொடிய பொருட்களின் குகையை அழிக்க விரும்பத்தக்கதாக கிருஷ்ணர் கண்டார். Arjuna பதிலளித்தார், மழையை நாம் தடுக்க முடியும், ஆனால் நமக்கு தேவையான ஆயுதங்கள் இல்லை. தயவுசெய்து அவற்றை எங்களுக்காக வாங்கவும். மழையை தடுத்து நிறுத்தும்போது நீங்கள் காண்டவ காட்டை நுகரலாம். அக்னி பெருங்கடல்களின் கடவுளான வருணனை அழைத்து தனது வழக்கை சமர்ப்பித்தார். வருணன் உடனடியாக தேவைகளை பூர்த்தி செய்தார். Arjuna புகழ்பெற்ற வில் காண்டீவம், 2 வற்றாத அம்புகளின் அம்பரா தூணிகள் மற்றும் 4 உற்சாகமான வெள்ளை குதிரைகளால் இழுக்கப்பட்ட ஒரு அற்புதமான தேர் ஆகியவற்றை கொண்டிருந்தார். அந்த தேர் ஒரு குரங்கின் சின்னம் கொண்ட கொடியுடன் அணிந்திருந்தது. கிருஷ்ணர் சுதர்சனம் என்ற சக்கரத்தையும் கௌமோதகி என்ற கதாயுதத்தையும் ஏந்தியிருந்தார். இந்த ஆயுதங்களுடன் இரட்டை ஆளுமை அந்த தேவையற்ற காட்டின் தீயை எந்த மழையும் சேதப்படுத்தாமல் பார்த்து கொண்டது. அந்த மரத்தின் அனைத்து பயங்கரமான மக்களும் அதனுடன் அழிந்தனர். மாயா என்ற ஒரு அசுரன் எரிந்து இறக்கும் நிலையில் இருந்தான். அவன் Arjuna இன் பாதுகாப்பை நாடி தன்னை காப்பாற்றிக் கொண்டான். இரண்டு நண்பர்களும் செய்த உதவியால் அக்னி கடவுள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்.